அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து தோழர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெகு விரைவில் ஆசிரியர் நியமனம் வந்து இன்னும் சில மாதங்களில் இருக்க போகுது. கண்டிப்பாக பல்வேறு தரப்பட்ட அரசியல்வாதிகள் கோரிக்கை விடுக்க ஆரம்பித்து விட்டனர். நேற்றைய பொறுத்தவரை விழுப்புரம் தொகுதி எம்பி, நாடாளுமன்ற எம்பி ரவிக்குமார் ஆசிரியர் நியமனங்களில் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கு முன்னுரிமை கொடி கொடுக்கப்பட்டது. இடைப்பட்ட காலத்தில் வந்து அது வந்து கொடுக்கப்படல. வரும் காலங்களில் கொடுக்கப்படணும்னு சொல்லி முதல்வருக்கு கடிதம் எழுதியிருந்தார். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு கலப்பு திருமணத்தில் முன்னுரிமை கொடுத்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வேளை ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு ஆசிரியர் நியமனங்கள்லையோ மற்ற பணியிடங்களில் நியமனங்கள் கொடுத்தால் ஆசிரியர், குறிப்பாக ஆசிரியர் நியமனங்களில் முன்னுரிமை கொடுக்கறது வந்து TET தேர்ச்சி பெறாமல் கொடுக்கறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒன்று. ஏன்னா எவ்வளோ பேர் TET பாஸ் பண்ணி காத்திருக்கிறோன்றது அவங்க அவங்களுக்கு தெரியும். கலப்பு திருமணத்தில் இரண்டு பேருக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும் போது இரண்டு எந்த சமூகமாக இருந்தாலும் ரெண்டு சமூகத்துலேயும் உழைச்சவன் பாதிக்கப்படும், சரிங்களா? TET பாஸ் பண்ணாமல் அவன் முன்னுரிமைன்ற பேரில் உள்ள நுழைஞ்சான், சரிங்களா? அடுத்ததாக மிக முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெகு விரைவில் ஆசிரியர் பணியிடம் நிரப்ப போகிறாங்க. கண்டிப்பாக என்னுடைய கணிப்பின்படி மதிப்பெண் அடிப்படையிலும் TET அதாவது பதிவுமூப்பு அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண்ணும் கொடுக்கப்படுறதா கோரிக்கைகள் போய்கிட்டு இருக்கு. அப்படி தான் செய்வாங்க அப்படிங்கிறத நினைக்கிறேன், சரிங்களா? அடுத்ததாக நான் வந்து பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் ரெண்டுக்குமே வந்து பள்ளிக்கல்வித்துறையிலும் லெட்ரு போட்டு கேட்டுட்டு இருந்தேன், எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் பள்ளிக்கல்வித்துறையில் கடிதம் வந்து பட்டதாரி ஆசிரியருக்கான கடிதம் வரல. இடைநிலை ஆசிரியருக்கான காலி பணியிட விவரம் வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை, அதுவும் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் இருந்து தான் காலி பணியிடம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற விவரம் வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? சென்ற முறை ரெண்டாயிரத்தி பதிமூணில் அறுநூற்றி அறுபத்தொம்போது பணியிடம் வெல்ஃபேர் ஸ்கூல் வேக்கண்ட் ஆதி திராவிடர் நலத்துறையில் அறுநூற்றி அறுபத்தொம்போது பணியிடம் வந்து காலி பணியிடம் இருக்கிறதா வந்து நிரப்புனாங்க, அறுநூற்றி அறுபத்தொம்போது நிரப்புனாங்க. சரிங்களா? இந்த முறை பார்த்தா சற்று குறைவான பணியிடம் இருக்குது. இந்த ஜூன் கல்வியாண்டில் புதிதாக மாணவர்கள் சேர்க்கின்ற பட்சத்தில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடமாக இருந்தாலும் சரி, அல்லது இடைநிலை ஆசிரியர் பணியிடமாக இருந்தாலும் சரி, புதிதாக மாணவர் சேர்க்கைக்கு பிறகு கணக்கெடுத்தால் காலி பணியிடம் கூடுதலாக இருக்கும். சரிங்களா? க இடைநிலை ஆசிரியருக்கான காலி பணியிடம் கணக்கெடுப்பு இன்று வரை நடத்தலை. ஆனால் பட்டதாரி ஆசிரியருக்கான காலி பணியிடம் அப்பப்போ கணக்கெடுப்பு நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? பட்டதாரி ஆசிரியருக்கான காலி பணியிட விவரம் தொடர்ந்து கணக்கெடுத்துட்டு வராங்க. சரிங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் நிரப்பின பிறகு தான் கீழே இடைநிலை ஆசிரியருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலாம். கொடுத்த பிறகு அந்த காலி பணியிடம் மேலும் இடைநிலை ஆசிரியருக்கு கூடுதலாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் அதிகரிக்க வாய்ப்பு. ஏன்னா குழந்தைகள்லாம் அதிக பேர் வந்து தனியார் பள்ளி சேர்க்க வேண்டிய சே சேர்த்துட்டு இருந்த குழந்தைங்கள்லாம் இடைநிலை, அதாவது எலிமெண்ட்ரி கவர்மெண்ட் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தான் வந்து சேர்த்துருக்குறாங்க. அதுக்காக சொல்கிறேன், அந்த காலி பணியிடம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? சரி, காலி பணியிட விவரம் ஆர்டிஐயில் கேட்டதுக்கான தகவல் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் இருந்து தான் வந்திருக்கு. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அரசு ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் காலி பணியிடம் வந்து இரநூத்தி முப்பத்தொம்பது இருக்குது. சரிங்களா? வெல்ஃபேர் ஸ்கூலில் எலிமெண்ட்ரி லெவலில் இரநூத்தி முப்பத்தொம்போது காலி பணியிடம் இருக்குது. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அரசு ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களோட எண்ணிக்கை எவ்வளோ டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ஆசிரியர் ஒர்க் பண்ணுறாங்க. காலி பணியிடம் வந்து இரநூத்தி முப்பத்தொம்போது காலி பணியிடம் இருக்குது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.